மச்சி, ஒரு மாசம் லீவு, ஜாலியா இருக்கலாம் வா.
ஆமா மச்சி, போயிட்டு மஜாவா விளாடணும் கிணத்து விடலாம்.
வாண்ணா, எல்லாம் கிணத்துக்காச்சும் போலாம் வாங்க.
சரி வா போலாமாடா?
ஆ போலாம் போலாம்.
நீச்சல் விட தெரியாது மச்சி.
ஏய் அங்கெல்லாம் போனா நம்ம கே- அந்த கிரவுண்ட்ல போய் கிரிக்கெட் விளையாடலாம், அப்பதான் தரமா இருக்கும்.
டேய், கிரிக்கெட்லாம் வேஸ்ட்டுடா.
ஏய், வெயில் காலத்துல கிரிக்கெட் விளையாடும் போது தான் தரமா இருக்கும். அங்க வாங்க, ஸ்டெம்ப் கூட ரெடி பண்ணிட்டேன் நானு. விளையாடலாமா?
அதுக்கு போயிட்டு வாங்க எல்லாரும் ஏறி குதிக்கலாம்.
கோட்டி எல்லாம் புல்லாம் டைட்டா ரெடி பண்ணிட்டோம், வாங்க விளாடலாம். டேய் என் ஸ்கூல்ல வந்து ஹரி, நம்ம ஸ்கூல்ல படிக்கலாம்டா.
டேய் உங்க ஸ்கூல்லாம் வேஸ்ட், என் ஸ்கூலுக்கு வாங்க எல்லாரும்.
டேய் அந்த குண்டு வர என்ன ஸ்கூல் புலம்பினே இருக்குதுடா கிளாஸ்ல.
உங்க ஸ்கூல்லாம் வேஸ்ட்.
தமிழ் மிஸ் வெறுப்பேத்துது.
டேய் இங்கிலீஷ் மிஸ் அடிச்சிச்சுடா, என்ன வெறுப்பாகுது.
என்னோட சோசியல் அடிச்சிச்சு, வாங்க பாம்பு வச்சிடலாம் ஸ்கூல்ல போயிட்டு.
அடிச்சிடலாமா?
ஏய் வெறுப்புடா, தமிழ் மிஸ் தானே, நான் சும்மா குண்டு அச்சினே இருக்குதுடா எப்ப பார்த்தாலும். என்ன
ஸ்கூல்ல என்ன சிக்கன் கொடுத்துடலாமா?
சிக்கன்லாம் கொடுவானா?
குத்துனே இருக்குது இப்ப.
என்கிட்ட ஆட்டோ பொம்மை வாங்க, ஸ்கூல்ல உள்ள வச்சுட்டு வந்துடலாம்.
எத்தனை ஏழு கொடுக்குது படிக்கிறதுக்கு? படி.
தம்பி ஒரு நிமிஷம் இங்க வாங்கலாம்.
நான் என்னண்ணா?
டேய் வாங்கடா நம்ம போலாம். வாங்கடா நம்ம போலாம்.
நான் கூப்பிடுறாங்கண்ணா, வாங்க.
வாங்கடா.
நானா?
நானா?
தம்பி நீங்களாம் சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுன்னு தான் தம்பி இருந்தேன். ஒரு மாதம் லீவ் இல்லை, புக்கு எடுத்து வச்சு படிக்கலாம் இல்லைப்பா.
நோ இப்போதானே ஒரு மாசம் லீவ் விடுறாங்க, சும்மா படி பண்ண எப்படின்னா பண்ண முடியும்? நல்லா சுத்துற வயசுனா இது.
மச்சான் நீ சொல்லுத கரெக்ட் தான்டா.
கரெக்டு தான் தம்பி நீங்கள் சொல்கிறது. இந்த வயசில் படிச்சா தானே நீங்கள் படிக்க முடியும். லாஸ்ட்டு என்ன மாரி நீங்கள் ஆகிடக்கூடாது இல்லை.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல.
புரியலையா? எனக்கும் ஒருத்தங்க அப்படி தான் சொன்னாங்க, எனக்கு அப்போ புரியல, ஆனால் இப்போ புரியுதுடா தம்பி. நான் எதுக்கு தெரியுமா தம்பி இந்த மாதிரி குப்பை அள்ளுறேன்? நான் சரியாக படிக்கவே இல்லை தெரியுமா. நான் உங்களை மாதிரி தான் ஜாலியாக லீவ் சொன்னால் போதும் கட்டடிச்சுட்டு ஊரை சுற்றிக்கின்னு ஒழுங்காக படிக்கிறது இல்லை, கிளாஸ்லேயும் படிக்க மாட்டேன், மிஸ்ஸு பற்றி கேட்க மாட்டேன், எதுவுமே அந்த மாதிரி கேட்காம கொள்ளாமல் போய் தானே தம்பி நான் லாஸ்ட்டில் குப்பை பொறுக்க ஆரம்பித்தேன். அதேமாரி நீங்களும் அந்த மாதிரி போகக்கூடாதுன்றதானே தம்பி உங்ககிட்ட நான் சொல்கிறேன். தம்பி நான் ஒன்று சொல்கிற தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே, உங்கள் அம்மா உங்கள் அப்பாலாம் என்ன வேலை பார்க்குறாங்க?
எங்க அம்மா வீட்டு வேலை செய்றாங்க.
எங்க அம்மா பாத்ரூம் கலர் வேலை செய்றாங்க.
எங்க அம்மா சித்தால வேலை செய்றாங்கண்ணா.
நான் எங்க அம்மா நூறு நாள் வேலை செய்றாங்கண்ணா.
எங்க அம்மா வந்து பெருக்கு வேலை செய்யறாங்கண்ணா.
எங்க அம்மா இந்த ஆயாம்மா வேலை செய்றாங்கண்ணா.
பாத்தீங்களா தம்பி, இவங்க அம்மா பாத்திரம் கழுவுறாங்க, இன்னொருத்தவங்க பாத்ரூம் கழுவுறாங்க, இன்னொருத்தவங்க பெரிய வேலை செய்கிறாங்க. இவங்க உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களாடா சொல்லலாம். நீங்கள் எதுக்குடா தம்பிங்களை இந்த மாதிரி ஊரை சுற்றிக்கின்னு படிக்காமல் இருக்கிறீங்க? இந்த ஒரு மாதம் லீவ் விட்டாங்களே, உட்காந்து புக்கு எடுத்து படிங்கடா. விளையாடுறது தப்புன்னு சொல்ல தம்பி, விளையாட வேண்டிய வயசில் கரெக்டாக விளையாடுங்க, படிக்க வேண்டிய வயசில் கரெக்டாக படிங்க. இந்த வயசில் நீங்கள் படித்தாதான் உங்களுக்கு நல்லா படிப்பு ஏறும். நல்லா படிச்சிருந்தேன்னா நான் ஏன்டா தம்பி இந்த மாதிரி குப்பை வந்து அள்ள போகிறேன்? ஒரு டைமு உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் கொஞ்சம் நினச்சி பாருங்கடா தம்பிங்களா, நீங்கள் இந்த மாதிரிலாம் சுத்த மாட்டீங்க. இந்த வெயிலில் எவ்வட்ட வெயிலில் பெரிய வேலை செய்கிறாங்களே, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா?
வெந்து செத்துருவோம் போலுக்குடா, மனுஷனே செத்துருவான்டா அந்த ரோட்டில். அந்த மாரி இருக்குதுடா. என்னால் குப்பை அள்ள முடியலடா. குப்பை அள்ளத்துக்கு கூட போய் நேரில் போய் உட்காந்து பண்ணா தம்பி. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குடா தம்பி. என்னால் அந்த வெயிலில் நிற்க முடியல. பாவம் உங்கள் அம்மாலாம் உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. நீங்கள் ஏன்டா தம்பிங்களை இப்படிலாம் வைக்கிறீங்க? இப்போ தெரியாத தம்பி கஷ்டம். நான் என் வயசு வளர்ந்த பிறகு அப்புறம் யோசிப்பீங்க, ஏன்டா ஸ்கூல் லைஃப்பை மிஸ் பண்ணுமோன்னு. நல்லா படிச்சு ஃபஸ்ட்டு ரேங்க் எடுக்க பாருங்கடா தம்பி.
சீ கையேடு.
ஏன் தம்பி, நான் ஒரு குப்பைக்காரன்ட்டு என் கையை தட்டி விட்றேன். உன் கையை யாரும் தட்டி விடக்கூடாதுண்ணா. நீ நல்லா படிக்கணும்டா தம்பி. என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க தெரியுமா?
நான் அப்படிலாம் இல்லைண்ணா.
அப்படிதான்டா தம்பி. படித்தவனுக்கு ஒரு மரியாதை, படிக்காதவனுக்கு ஒரு மரியாதை. நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா மரியாதை கொடுப்பாங்கடா தம்பிங்களா. நல்லா படிங்கடா. என் அண்ணன் அனுபவத்தில் சொல்கிறேன். ப்ளீஸ்டா கேட்டுவாங்கடா சொல்லுங்களா. ப்ளீஸ்டா தம்பிங்களா, நல்லா படிங்கடா.
நல்லா படி. சரிண்ணா, படிக்கிறேண்ணா.
தம்பி, இன்னைக்கு தலை குனிஞ்சு படிச்சீங்கன்னா நாளைக்கு தலை நிமிர்ந்து வாழலாம்டா தம்பி. நீங்கள்.
நான் இனிமேல் நல்லா படிக்கிறேண்ணா.
நான் இனிமே நல்லா படிக்கிறேண்ணா.
நல்லா படிக்கிறோண்ணா. பாய்ண்ணா.